Welcome to Variety Food Kitchen. இன்றைக்கி பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை பேனில் மீடியம் ஃப்ளேம் வச்சு லேசாக வறுத்துடலாம். இந்த கப்பில் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். இதே கப்பில் ஒரு கப் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் 2 நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. தண்ணி அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி சரியாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே ஆற விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் விட்டு சூடாக இருக்கும் போதே நல்லா பிசைஞ்சிடலாம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் இது நல்லா ஆறட்டும். மாவு எடுத்த கப்லேயே ஒரு கப்பு தேங்காய் திருவனதை எடுத்திருக்கேன். அதுலேயே ஒரு அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்பு நம்ம தேவைக்கேற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மாவு நல்லா ஒரு உருண்டை அளவு எடுத்துகிட்டு நல்லா நம்ம கையிலேயே சின்ன சின்னதாக நல்லா எல்லா பக்கமும் நல்லா நசுக்கி விட்டு ஒரு கப் மாதிரி பண்ணிக்கலாம். கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே தேங்காய் பூர்ணத்தை கொஞ்சம் வைக்கிறேன். இந்த மாவை அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம்.
இப்படி எல்லா மாவையுமே கொழுக்கட்டையாக பிடிச்சிடலாம். இப்போ எல்லா மாவுலேயும் பூரணம் வச்சு கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் இதை வேக வச்சிடலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம இந்த கொழுக்கட்டையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வேக வச்சிடலாம். 10 நிமிஷம் வெந்தால் போதும். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். விநாயகர் சதுர்த்திக்கான பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.